காஞ்சனா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. தன்னோட புள்ள பெரிய பணக்கார வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரான்னு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா மழை வந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ பெரிய மருமகளான பத்மா அங்க வந்தா. அத்தை, வீட்டுக்குள்ள எல்லாமே தண்ணி வந்திருக்கு. நான் எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் கொஞ்சம் வீட்டு ஓட சரி பண்ணுங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, வீட்டு ஓடெல்லாம் ஒழுகி வீட்டு முழுக்க தண்ணி வந்திருக்கு. மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுனால நம்மளால வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா? இங்க பாருமா ரம்யா, எனக்கு இப்ப அத பத்தி எல்லாம் கவலை இல்ல. உன் மச்சன ரமணா இருக்கான்ல, அவன் போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனான். அவன் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ண காதலிக்கிறானா, அவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். ஆமா அத்தை, மச்சன ரமணா சொன்ன பேச்ச நீங்க எப்படி நம்புறீங்க? அவரு சும்மா கூட சொல்லிருக்கலாம். ஒருவேளை அது உண்மையாவே இருந்தாலும் நம்ம வீட்டு நிலைமைய பார்த்து எந்த பொண்ணு அவரை கல்யாணம் பண்ணிக்க முன்னாடி வரும்? அப்படி வந்தா கூட நம்ம வீட்டுல ரொம்ப நாள் வரைக்கும் இருக்க மாட்டா. இப்படி ரம்யா சொன்ன உடனே காஞ்சனா கோவமா பார்த்தாங்க. உடனே ரம்யா பயந்துகிட்டே தலை குனிஞ்சு நின்னா. ஏமா, உனக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்கா? எதுக்கு இந்த மாதிரி அபசகுணம் பேச்சே பேசுற? நான் உனக்கு நிறைய தடவை சொல்லிருக்கேன், இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசவே கூடாதுன்னு. இங்க பாருமா, நீ முதல்ல போய் அந்த ஓட்ட வழியா தண்ணி சிந்திக்கிட்டு இருக்கல, அந்த இடத்துக்கு ஒரு பாத்திரத்தை வை. முதல்ல இந்த வீடெல்லாம் சுத்தமாக்கு போ. சரிங்கத்த அப்படின்னு ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரம்யா போன உடனே காஞ்சனம்மாவுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம் அதிகமாச்சு. காஞ்சனம்மா ரொம்ப நேரம் பார்த்தாங்க. இருந்தாலும் அவங்க புள்ள வரவே இல்ல. சரி, மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது காய்கறிய வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு காஞ்சனம்மா மார்க்கெட்டுக்கு போனாங்க. இப்படி நடந்துகிட்டே முன்னாடி போகும்போது வழியில கொஞ்சம் பாழான காய்கறிய போட்டிருந்தாங்க. அத பார்த்து காஞ்சனம்மா, அட இந்த காய்கறி அவ்வளவு ஒண்ணும் பாழாகலையே, இதுல நல்லா இருக்கிற காய்கறிய பார்த்து வீட்டுக்கு கொண்டு போறேன், எதுக்கு சும்மா காசை செலவு பண்ணணும், இதுலயே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு பாழான காய்கறிய எடுக்க போனாங்க. அப்போ அந்த வழியா போய்கிட்டு இருக்கிற சாந்தி அப்படிங்கிற ஒரு பொண்ணு பிச்சைக்காரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஐயோ அம்மா, உங்களை பாக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி காய்கறி எல்லாம் எடுக்காதீங்க, இந்தாங்க காசு. ஐயோ நான் பிச்சைக்காரி இல்லம்மா, என்கிட்ட காசு இருக்கு. ஐயோ இங்க பாருங்க அம்மா, உங்கள மாதிரி ஜனங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது, உங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்களுக்காக இந்தாங்க காசு, நல்ல காய்கறியா வாங்கிட்டு போங்க. அப்படி சாந்தி காஞ்சனம்மா கையில காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காஞ்சனம்மாவுக்கு அந்த காசை வாங்கிக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், அட இன்னைக்கு காலையில யார் மூஞ்ச பார்த்தேனே தெரியல, என் கை நிறைய காசு வந்துகிட்டே இருக்கு, சரி பரவாயில்ல, என் மருமக வர நேரம்தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. மழை வந்ததுனால ஒரு பக்கமே நின்னுக்கிட்டாங்க. இப்படி மழையில நனையாம ஒரு மரத்துக்கடியில நின்னாங்க. அந்த நேரம் பார்த்து வேகமா ஒரு காரு வந்தது. அந்த காரு போகும்போது சேர அவங்க மேல அடிச்சுட்டே போயிடுச்சு.
டேய் யாரா அது? வழியில ஆளுங்க நிக்கிறாங்கன்னு தெரியாது? பணம் திமிரா? உங்க அப்பா அம்மா உன்னை சரியா வளர்க்கவே இல்ல. எவ்வளவு திமிரா இருந்தா என் மேலேயே தண்ணி அடிச்சிட்டு போவேன். அப்போ காரு நின்னு அதுல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி நின்னா. அந்த பொண்ணு யாரோ இல்ல, முதல்ல மார்க்கெட்ல காசு கொடுத்தாலே சாந்தி அவதான். ஐயோ சாரிங்க அம்மா, நான் தான் தெரியாம உங்க மேல சேர அடிச்சிட்டேன். சரி என்ன மன்னிச்சிடுங்க. இருங்க, துணி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வந்து குடுக்கறேன். இப்படி சாந்தி கார்ல இருந்து ஒரு புது புடவை எடுத்து கொடுத்தா. அந்த புடவை ரொம்ப புதுசு. இந்தாங்கம்மா, இந்த புடவை எடுத்துக்குங்க, நான் இன்னும் கிளம்புறேன் அப்படின்னு சாந்தி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் காஞ்சனா சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள, அட பரவாயில்ல, இன்னைக்கு நான் நினைக்காததெல்லாம் நடக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட இந்த புடவை எவ்வளவு நல்லா இருக்கு, பரவாயில்ல, சேர் அடிச்சாலும் கையில புது புடவை வந்துருச்சு, புடவை ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே இந்த மாதிரி ஒரு புடவை என் வாழ்க்கையில கிடைக்காது. இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், என்னோட புது மருமக வர டைம் கூட ஆயிப்போச்சு அப்படி சொல்லி காஞ்சனம்மா சீக்கிரமா வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனா அவங்களோட மருமக ரம்யா வீட்டுக்குள்ளேயே கொடை புடிச்சு நின்னுகிட்டு இருந்தா. அத பார்த்து காஞ்சனம்மா ஷாக் ஆனாங்க. என்னம்மா வீட்டுக்குள்ள கொடை புடிச்சு நிக்கிற, யாராவது பார்த்தா சிரிப்பாங்கம்மா. வேற என்னத்த பண்றது, ஓடெல்லாம் ரொம்ப உடைஞ்சு போய் ஓட்டையாயி வீட்டுக்குள்ள அதிகமா தண்ணி வருது, வேற என்ன பண்றது, அதனாலதான் கொடை புடிச்சு நிக்கிறேன். நம்ம இன்னும் இந்த ஓட சரி பண்ணலன்னா மழை தண்ணி முழுக்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்க பாருமா, அப்படியெல்லாம் ஒண்ணு ஆவாது. உன்னோட மச்சன இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், அவங்கிட்ட சொன்னா அவன் எல்லாமே சரி பண்ணிடுவான். இப்படி காஞ்சனா ரம்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கார்ல இருந்து இறங்குனா ரமணா. இப்படி ரமணா சந்தோஷமா வந்து அவங்க அம்மா கால்ல விழுந்து, அம்மா நான் வந்துட்டேன், உங்க மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. சரிடா, எங்கடா மருமக? அதோ கார்ல இருக்காமா, வருவா பாருங்க. இப்படி காஞ்சனா ரம்யாவும் காருகிட்ட பாத்துக்கிட்டே இருந்தாங்க. உடனே கார்ல இருந்து சாந்தி இறங்கி வந்தா. சாந்திய பார்த்த உடனே காஞ்சனம்மா ஷாக் ஆனாங்க. இந்த இந்த பொண்ணு இந்த பொண்ணு என்னம்மா, இதுதாம்மா சாந்தி, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த உங்களோட சின்ன மருமக. என்ன முன்ன பின்ன பார்த்த மாதிரி பேசுறீங்க? அது வந்து இதுக்கு முன்னாடி. என்னம்மா இதுக்கு முன்னாடி முன்னாடின்னு? காஞ்சனம்மா அவங்க பையன்கிட்ட ஏதோ சொல்ல வரும்போது சாந்தி நடுவுல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னு சொல்லுட்டா? தெரியாம செஞ்சிருப்பமா, அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. எப்படிமா அவளுக்கு உங்களை தெரியாம இருக்கும்? 3 நாளுக்கு முன்னாடியே உங்க போட்டோவை காட்டி இதுதான் எங்க அம்மான்னு சொல்லிருக்கேன். ரமணாவோட வார்த்தையை கேட்ட உடனே காஞ்சனம்மா ஷாக் ஆகி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தி மாமியார பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா. நீ என்னோட அத்தைன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அந்த மார்க்கெட்ல நீ நின்னுகிட்டு குப்பைய பொறுக்கிட்டு இருக்கும்போது உன் முன்னாடி காசை கொண்டு வந்து கொடுத்த. அதுவும் இல்ல, நீ ரோட்ல நின்னுகிட்டு இருக்கும்போது கூட வேணும் வேணும்னு தான் உன் மேல சேறு தண்ணி அடிச்சு உனக்கு புது புடவைய கொண்டு வந்து கொடுத்த. நீ யாருன்னு எனக்கு முதல்லயே தெரியும்.
என்னம்மா நீ சொல்ற? ஆமா, உன்ன மாதிரி சாக்கடை கூட எல்லாம் என்னால இருக்க முடியுமா? அதனாலதான் உன் மேல சாக்கடை தண்ணி அடிச்சேன். என்ன பார்த்த உடனே உங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு தரித்திரம் புடிச்ச வீட்ல இந்த மாதிரி ஏழைங்க கூட நான் இருக்க மாட்டேன்னு? என்னோட கால் செருப்புக்கு கூட நீங்க ஈடாக மாட்டீங்க. தங்க பொம்மைய கொண்டு வந்து இந்த மாதிரி வீட்ல வைக்கலான்னு நினைச்சீங்களா? எவ்வளவு ஆசை உனக்கு, உன் பையன் பெரிய பணக்காரி பொண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு வரான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தியா? உன் புள்ள சொன்னப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா சாந்தி அப்படி பேசுற? மாமியாருக்கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா? சி, வாய மூடு. இப்பதானே சொன்ன நீ எல்லாம் அத்தை இல்ல சாக்கடைன்னு, மறுபடியும் அத்தைன்னு என்ன சொல்ற? சாந்தி, எங்க அம்மாவை அப்படியெல்லாம் பேசாத ப்ளீஸ். இங்க பாருங்க ரமணா, நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஜனங்க கூட எல்லாம் என்னால இருக்க முடியாதுன்னு. உங்களுக்கு நான் எவ்வளவு பெரிய பணக்காரின்னு தெரியும் தானே? நான் அம்மா கூட பேசிட்டு வரேன். டேய் வேணாண்டா, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னானா நீயும் இந்த ஏழைங்க கூட மிங்கல் ஆயிடுவ, வா போலாம். இப்படி சாந்தி அவளோட புருஷனான ரமணாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரமணா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் காஞ்சனா ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னா. என் பையனை எவ்வளோ நல்லா பாசமா வளர்த்தேன், ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த உடனே அவதான் முக்கியம்னு என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். காஞ்சனம்மா அத பத்தி நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டே தன்னோட பையன் மருமக செஞ்ச துரோகத்தை பத்தி நினைச்சு அழுந்துகிட்டே இருந்தாங்க. அத்தை, நீங்க அழுவாதீங்க அத்தை. இப்ப எல்லாம் மருமகங்கன்னா இப்படிதான், முன்னாடியே புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருந்தே பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. இப்படியே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனி குடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனா அத்தை, உங்க சின்ன மருமக இவ்ளோ அவமானப்படுத்துவான்னு நான் யோசிக்கவே இல்ல. அழுவாதீங்க அத்தை அப்படின்னு மாமியார சமாதானம் பண்ணா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காஞ்சனா அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய பங்களாவை கட்டுனாங்க. அங்க சாந்தி ரமணா வந்தாங்க. அத பார்த்து காஞ்சனம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன, உன் வீட்டு முன்னாடி இவ்ளோ பெரிய பங்களாவை கட்டி இருக்கிறதுனால உன்னால தாங்க முடியலையா? இல்லம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே என் பையனை பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல, அதுதான் எனக்கு சந்தோஷம். மழை ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருந்தது. ரம்யா ஒரு பக்கம் அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாந்தி வேலைக்காரங்க கிட்ட நல்ல சமையல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மிச்சமான சாப்பாட்ட காஞ்சனா வீட்டு முன்னாடி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தா. ஏன் சாந்தி இந்த சாப்பாடை தூக்கி கடாசுற? என்னங்க நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம எச்ச சாதாரண நாயாச்சு தின்னுட்டு போட்டோம் அப்படின்னு தான் இப்படி தூக்கி போட்டிருக்கேன். இது அம்மா வீட்டு முன்னாடி இல்லாம கொஞ்சம் தூரமா தூக்கி போடலாம்ல, எதுக்காக அம்மா உங்க வீட்டு முன்னாடியே தூக்கி போடுற? அட அதான் சொன்னேனேங்க, நாய்ங்க சாப்பிட்டுட்டு போட்டோன்னு தூக்கி கடாசுனேன்னு அப்படின்னு கேவலப்படுத்தி பேசினா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பாத்தீங்களா அவளுக்கு எவ்வளவு ஆங்காரம்னு, நம்மள போய் நாய்ங்கன்னு சொல்றா. இது எல்லாமே அவ கையில பணம் இருக்குன்னு தானே இவ இவ்வளோ திமிரா ஆடுறா. என்ன நாய்ங்க கத்திக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு இன்னும் என்னோட எச்சல் அதிகமா வேணுமோ?
ஏய், என்னடி இவ்ளோ கேவலப்படுத்தி இவ்ளோ திமிரா பேசுற? என் மச்சனனை முந்தானியில முடிச்சு வச்சிருக்கேன்னு தானே எங்களை பார்த்து இவ்ளோ கேவலமா பேசுற? பணம் எப்பவுமே உன் கையில நிக்காது, கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. ரம்யா வாமா, விட்டுரு, வா, நீ வீட்டுக்குள்ள வா, நம்ம போலாம். இப்படி காஞ்சனா அவங்களோட பெரிய மருமகளான ரம்யாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. சாந்தி அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு நாள் கார்ல வந்துகிட்டு இருக்கிற சாந்திக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. சாந்தி ரத்த அடிபட்டு கீழே விழுந்திருந்தா. யாருமே அவளை கண்டுக்காம போனாங்க. அங்க வர ஜனங்க கூட அவளை எட்டி கூட பாக்கல. அப்போ அந்த வழியா வந்த காஞ்சனம்மா மருமகளை பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தாங்க. டாக்டர் சாந்திக்கு ட்ரீட்மெண்ட்ட செஞ்சாங்க. Thanks doctor, நீங்க இல்லனா இன்னைக்கு நானே இல்ல. இங்க பாருங்கம்மா, உங்களை நான் காப்பாத்தல, அதோ அந்த வயசான அம்மா தான் உங்களை காப்பாத்துனாங்க. அவங்கள பாக்குறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி தான் இருக்காங்க. ஆனா அவங்க செஞ்சிருக்கிற உதவி எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா? சரியான நேரத்துக்கு உங்களை கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்காங்க. டாக்டர், அவங்க பிச்சைக்காரங்க இல்ல, அவங்க தான் என்னோட அத்தை டாக்டர். சாந்தி அப்படி சொன்ன உடனே டாக்டரே ஷாக் ஆனாங்க. அதுக்கப்புறம் கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா சாந்தி. இந்த நேரம் பார்த்து அங்க வீட்டு ஜனங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சாந்தி, உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசிட்டேன். அத்தை, அக்கா, நீங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. அத்தை, நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது. இங்க பாருமா, எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. பணம் கொடுக்காமயே பாசம் அப்படிங்கிற ஒரு பந்தம் இருக்குல்ல, அந்த பந்தம் நீ எவ்வளவு காசை கொட்டி கொடுத்தாலும் உன்னை தேடி வராது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாவே எனக்கு போதும். சந்தோஷமா இருக்கணும் இல்ல அத்தை, நீங்களும் இனிமே எங்க கூட தான் பங்களால இருக்கணும். இப்படி சாந்தி சொன்ன உடனே ரமணா, காஞ்சனா, ரம்யா மூணு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லாரும் ஒரே வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. மருமகளான ரோஜா வீட்லயே சாஃப்ட்வேர் வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு நல்லபடியா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவளோட மாமியார் ரொம்ப வயிறு வலியால அவஸ்தைப்பட்டுக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. இத பார்த்த ரோஜா மாமியார ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவளோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க அம்மாவுக்கு வயிறு வலி அதிகமானதுனால நான் அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்து சேர்த்திருக்கேன், நீங்க சீக்கிரமா வாங்க, லொகேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணிருக்கேன். புருஷனான வினய் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு பொண்டாட்டி ஷேர் பண்ண லொகேஷனுக்கு வந்துட்டான். ரோஜா, அம்மா எப்படி இருக்காங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க? டாக்டர் இன்னும் ரூம்ல இருந்து வெளியே வரலங்க. டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் விஷயம் என்னன்னு தெரியும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்பாவுக்கு விஷயத்த சொன்னியா? மாமா கொஞ்சம் டென்ஷன் படுவாங்கங்க, அவர்கிட்ட விஷயத்த சொல்லாதீங்க, அதுக்கு தான் நானும் சொல்லல. அதுக்கு வினய் கூட சரின்னு ஒத்துக்கிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டாக்டர் ரூம்ல இருந்து வெளியே வந்தாங்க.
இங்க பாருங்க, அவங்க உங்க அத்தைன்னு சொன்னீங்கல்ல, அவங்க எடுத்திருக்கிற சாப்பாட்டுல ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. நீங்க சாப்பிடுற ஃபுட்டுல கெமிக்கல் அதிகமானா இப்படிதான் ஆகும். அதனாலதான் ஆர்கானிக் ஃபுட்டை சாப்பிடுங்க, அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஆர்கானிக் ஃபுட்டை சாப்பிட்டா இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. மற்றபடி எந்த தொந்தரவும் இல்லை. நான் மெடிசனை எழுதி கொடுக்குறேன், அதை மட்டும் நேரத்துக்கு சரியா கொடுத்துருங்க. ரோஜா அதுக்கு சரின்னு சொன்னா. இப்படி டாக்டர் கொடுத்த மெடிசனை எடுத்துக்கிட்டு எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க. அம்மா ரோஜா, டாக்டர் எனக்கு என்னம்மா சொன்னாங்க? ஒண்ணு இல்லங்கத்த, ஆர்கானிக் ஃபுட்டை தான் சாப்பிட சொன்னாங்க. அத்தை, இப்பத்துக்கு காய்கறி எல்லாமே எங்க ஊர்ல இருந்து நான் வர வைக்கிறேன், அதுக்கப்புறம் ஏதாவது ஒண்ணு யோசிக்கிறேனா. அதுக்கு அவங்க கூட சரின்னு சொன்னாங்க. மறுநாளே அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஆர்கானிக் ஃப்ரூட்ஸ் மட்டும் இல்லாம விதைங்களையும் கொண்டு வர சொன்னா. அதுக்கப்புறம் அவளோட மொட்டை மாடியிலேயே ஆர்கானிக் விதைய கொண்டு வர சொல்லி அவளே காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சா. இப்படி காய்கறி விளைஞ்சதுக்கு அப்புறம் அந்த காய்கறியை பிரிச்சு சமைக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்ச நாள்லயே அவங்களுக்குள்ள ஆன மாற்றத்தையும் பார்த்தா. அப்போ அவ, உண்மையிலேயே இந்த ஆர்கானிக் காய்கறிய சாப்பிடுறதுனால எல்லாரும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஆக்டிவா இருக்காங்க. பரவாயில்லையே, எங்க அத்தை ரொம்ப நல்லா இருக்காங்க. இது எல்லாமே இந்த ஆர்கானிக் காய்கறினாலதான். வெளியில வாங்குற காய்கறிங்க ரொம்ப கெமிக்கலா இருக்கிறதுனால தான் உடம்புக்கு கேடு வருது. இதற்காக புதுசா ஏதாவது நான் யோசிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிச்சு தன்னோட புருஷங்கிட்ட போய், ஏங்க, நம்ம காய்கறிய சின்ன சின்ன பாட்ல வீட்டுக்கு மேல வளர்க்காம வேற எப்படி வளர்க்கலாம்? நம்ம உனக்கு தேவைன்னா கொஞ்சம் லேண்டை வாங்கி அங்க ஆர்கானிக் காய்கறியை வளர்த்தா எப்படி இருக்கும்? சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி நம்ம கொஞ்சம் நிலத்தை வாங்கி அங்க ஆர்கானிக் காய்கறிய விளைவிக்கலாம். நம்ம வீட்டுக்கு, நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுங்களுக்கு காய்கறிய வியாபாரம் செய்யலாம். அதுக்காக அவ புருஷன் ஒத்துக்கிட்டதுனால அவ சரின்னு சொல்லி கொஞ்சம் இடத்த வாங்குறதுக்காக புருஷன் கூட சேர்ந்து வெளியில போனா. இப்படி ஒரு இடத்த வாங்கி அங்க காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சா மருமக. இப்படி அவளே ஆர்கானிக் காய்கறிய வளர்த்து அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்களுக்கு கூட இலவசமா கொடுத்தா. இப்படி காய்கறி ரொம்ப நல்லா டேஸ்டா இருந்ததுனால அவகிட்ட இருந்து ஃப்ரீயா வாங்கிட்டு போன ஜனங்க கூட எப்படி காய்கறியை விளைவிக்கிறீங்கன்னு கேட்க வந்தாங்க. அம்மா ரோஜா, ஆர்கானிக் காய்கறிய உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போனல ரொம்ப ருசியா இருக்கு. இதுக்கப்புறம் உங்ககிட்ட நாங்க காசை கொடுத்தே வாங்கிக்கிறோம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கும் ஃப்ரீயா ஒன்னும் வரலல. நீங்க ரொம்ப நல்ல விதமா காய்கறிய விளைவிச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நீங்க யோசிக்கும் போது நாங்களும் உங்களுக்கு உதவியா இருக்கணும்னு கண்டிப்பா யோசிக்க மாட்டோமா என்ன? அந்த வார்த்தையை கேட்டு ரோஜா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, கண்டிப்பாங்க, நீங்களே இவ்வளோ நல்ல விதமா சொல்லும்போது நாங்க வேண்டான்னு சொல்லுவோமா? சரி, உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணும்னு முதல்லயே சொல்லிடுங்க, நாங்க எடுத்து வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லி காந்தம்மா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி காந்தம்மாவை பார்த்து மத்த ஜனங்க கூட காய்கறியை வாங்கலாம் அப்படின்னு ரோஜா கிட்டே வந்தாங்க. இந்த விஷயம் மத்தவங்களுக்கும் தெரிஞ்சு காய்கறி விக்கிறவங்களுக்கும் தெரிஞ்சு அவங்க ரோஜா எப்படி எல்லா கஸ்டமரை இழுத்து போட்டுக்கிறான்னு ரோஜா கிட்டயே சண்டைக்கு வந்தாங்க. அப்ப ரோஜா, இங்க பாருங்க, உங்க வியாபாரம் நஷ்டமாகணும்னு நான் எப்பவுமே யோசிக்கல. நான் நல்ல விதமா காய்கறியை விளைவிக்கணும் அப்படின்னு தான் செய்யறேன். ஏன் நீங்களும் இந்த வேலையை செய்யக்கூடாது? நிறைய ஜனங்க வந்து என்கிட்டயே காய்கறிய கேக்குறாங்க. ஆனா என்கிட்ட அவ்வளோ காய்கறி இல்லையே. நீங்களும் கூட ஆர்கானிக்கா காய்கறிய விளைவிச்சீங்கன்னா உங்களுக்கும் நிறைய லாபம் வரும்ல. அது மட்டும் இல்லாம எல்லாரோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். கொஞ்சம் யோசிங்க. அப்போ அங்க வந்த வியாபாரிங்க கூட, இந்த பொண்ணு சொல்றது கூட உண்மைதானே, நம்ம யாரோ விளைவிச்ச காய்கறிய அதிக காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றதுக்கு நம்மளே குறைவான செலவுல காய்கறியை விளைவிச்சா நம்மளுக்கு ஒரு ரூபா லாபம் தானே வரும். நீ சொல்றது சரிதான் ரங்கம்மா, நம்மளும் இதே மாதிரி செய்யலாம். மத்தவங்கள பத்தி நம்மளுக்கு என்ன கவலை, நம்ம ஆர்கானிக்கா விளைவிக்கலாம். அதுக்கு வந்த வியாபாரிங்க சரின்னு ரோஜா கிட்டயே சொன்னாங்க. இப்படி அடுத்து வர வியாபாரிங்க கூட இப்படியே யோசிச்சாங்க. இப்படி அந்தந்த ஜனங்க அவங்கவுங்க நிலத்துல ஆர்கானிக் காய்கறிய விளைவிக்க பார்த்தாங்க. இப்படி ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் ஆர்கானிக் காய்கறிய விளைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ரோஜாவோட ஆர்கானிக் பிராண்ட் அப்படின்னு காய்கறிய விளைவிக்கலாம் அப்படின்னு அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. ரோஜா, நீயே இந்த காய்கறிய விளைவிக்கிறல, அதனால நீயே ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணு, அப்படியே ஒரு அப்ளிகேஷன் கூட போட்டுரு. உனக்கு காய்கறிய டெலிவரி பண்றதுக்காக ஒரு டெலிவரி பாய கூட வர சொல்றேன். நம்ம இந்த ஜனங்களோட ஹெல்த்துக்காக இந்த பிசினஸ ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்க, ஜனங்களோட ஆரோக்கியத்துக்காக நான் ஒரு வெப்சைட் ஓபன் பண்ணி ஒரு அப்ளிகேஷனும் போட்டு விடுறேன். இப்படி நம்ம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ரோஜா கூட இதுக்கு ஒத்துக்கிட்டா. இப்படி கொஞ்ச நாள்லயே ரோஜா ஒரு வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்ளிகேஷனும் போட்டு விட்டு சொந்தமா சர்வரை கூட மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தா. இப்படி முதல்ல வெப்சைட் அப்ளிகேஷன் அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்படி அவஸ்தைப்பட்டா கூட அவங்க வியாபாரத்தை ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. நம்ம அதிகமா காசு செலவு பண்ணி இந்த வெப்சைட் அப்ளிகேஷனை ஓபன் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா யாரு கூட இதுல எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவே இல்லை. இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம ஜனங்களுக்காக இந்த பிசினஸ கண்டிப்பா செய்யலாங்க. நம்ம தனியா எதுக்காக ஆட்ஸ் போடணும்? நம்ம சோஷியல் மீடியாவுல இந்த ஆடை போடலாம், அதுவே நல்லா ரன் ஆகுமே. அதுக்கு அவ சரின்னு சொன்னா. இப்படி ஆடை கூட போடுறதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஜனங்க கூட அந்த ஆடை பார்த்து காய்கறி வேணும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால டெலிவரி பாய கூட வேலைக்கு வச்சாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப இருக்கிற நிலத்தோட மறுபடியும் இன்னும் கொஞ்சம் இடத்த அவங்க வாடகைக்கு வாங்கி காய்கறிய விளைவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி கொஞ்சம் பேரு அவங்க கிட்ட வந்து ஹோல்சேல்ல காய்கறிய கூட வாங்கிட்டு போய் அவங்களே சொந்தமா ஆர்கானிக் காய்கறிய விற்க ஆரம்பிச்சாங்க.
இப்படி நாட்கள் போச்சு. இப்படி நாட்கள் போக போக எல்லா பக்கமும் ரோஜாவோட ஆர்கானிக் காய்கறி ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எல்லா பக்கமும் ரோஜாவோட ஆட் தான் போய்கிட்டு இருந்தது. அத பார்த்து ரோஜா ரொம்ப சந்தோஷப்பட்டா. நம்மளோட இந்த ஆர்கானிக் காய்கறி தமிழ்நாட்டுல மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. நாடு முழுக்க நம்மளோட ஆர்கானிக் காய்கறி போகணும் அப்படின்னா நம்ம சில இடத்துல பிரான்ச்சஸ கூட ஓபன் பண்ணணும். என்ன சொல்ற? நல்ல யோசனைங்க, அப்படியே செய்யலாம். இப்படி அவங்க சில இடத்துல சில பிரான்ச்சுங்களை கூட ஓபன் பண்ணாங்க. இப்படி எல்லா இடத்துலயும் ரோஜாவோட அப்ளிகேஷன் ரன் ஆகிக்கிட்டு இருந்தது. இப்படி அவங்களோட பிசினஸ் நாட்களுக்கு நாட்கள் அதிகமாகி அவங்களுக்கு நல்ல லாபம் கூட வந்துகிட்டு இருந்தது. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட கவர்மெண்ட் அவளுக்கு அவார்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னாங்க. ரோஜாவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவளோட குடும்பத்தார்கிட்ட கூட சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டா. எங்க இந்த கவர்மெண்ட் எனக்கு ஃபுட் விஷயத்துல ஒரு அவார்டை கொடுக்க போறாங்களாங்க. ஜனங்க கெமிக்கல் காய்கறி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம யோசிச்சு அவங்களுக்காக நல்ல விதமா ஆர்கானிக் காய்கறியை விளைவிச்சு கொடுத்தேன்ல, அதுக்காக கவர்மெண்ட் என்னை பார்த்து பாராட்டி எனக்கு ஒரு அவார்டை கொடுக்க போறாங்களா. அந்த வார்த்தையை கேட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அத்தை, இது எல்லாமே உங்களால தான் நடந்தது. அத்தை, எனக்கு இந்த யோசனை வர்றதுக்கு காரணமே உங்களோட ஹெல்த் தான். உங்க ஹெல்த் அன்னைக்கு பாழானதுக்கு காரணம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அத்தை. இது உங்களால தான் நடந்தது. இந்த வெற்றிக்கு பின்னாடி உங்க புள்ள கூட இருக்காரு அப்படின்னு மாமியாருக்கு நன்றி சொன்னா. இப்படி 2 நாள்ல ரோஜாவுக்கு அவார்டு கொடுக்கறத டிவில ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ரோஜா ஒரு நல்ல இடத்துக்கு போனா. இப்படி ஒரு சின்ன விஷயத்த ஆரம்பிச்சு அவ இவ்ளோ பெரிய மட்டத்துக்கு வளர்ந்துட்டா. நம்மளும் இதே மாதிரி கெமிக்கல் கலப்படம் இல்லாத மாதிரி ஆர்கானிக் ஃபுட்டை விளைவிச்சு நம்மளும் நம்ம ஹெல்த்தை காப்பாத்திக்கலாம். இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிக்காக எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.